September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed, couldn't leave me alone.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். fish kola urundai எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்லேயே இதை சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இப்போ கடல் விரால் மீன் கோலா உருண்டை பண்ணுறதுக்கு 2 விரால் மீன் வாங்கியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ இருக்கும். ஒரு சின்ன சைஸாக தான் கிடச்சிச்சு, அதனால் நான் 3/4 கிலோ வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வஞ்சர மீன்லேயும் இது சூப்பராக இருக்கும். கடல் விரால் மீன் இல்லை முள் இல்லாததால் அதை வாங்கியிருக்கேன். வஞ்சர மீனில் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி முள் இல்லாத மீன் எந்த மீனாக இருந்தாலும் வாங்கி நம்ம கோலா உருண்டை பண்ணலாம். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு கோலா உருண்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் காமிச்சு தரேன். மீனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வெந்நீர் சூடு பண்ணியிருக்கேன் மீனை வேக வைக்கிறதுக்கு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கோலா உருண்டைக்கும் உப்பு போட போகிறோம். அதனால் இதில் கொஞ்சமாக ஒரு டேஸ்ட்டுக்காக இதை உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டதால் இந்த சுத்தம் பண்ண மீனை இதில் போட்டுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 4 நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுனாக்கா தனித்தனியாக வந்துடும். மீன் நல்லா வெந்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஃபேனில் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா அதை நல்லா முள் இல்லாமல் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கோலா உருண்டை செய்யும்போது அதில் முள் இருக்காது. குழந்தைங்களும் நல்லா பத்திரமா சாப்பிடுவாங்க. இல்லைனாக்கா நடு நடுவில் ஒரு முள் இருந்துருச்சுனாக்கா குழந்தைங்களுக்கு தெரியாது, அதையும் சேர்த்து முழுங்கிடுவாங்க. அதனால் நம்ம முன்னாடியே அதை நல்லா சுத்தமாக எடுத்துட்டு நம்ம கோலா உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற போட்டு முள் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மீன் வெந்ததுமே நல்லா கிழங்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். சின்னதாக இல்லாமல் மெலிசாக இருந்த அந்த மீன் வந்து வெந்த உடனே நல்லா உப்பிருச்சு. இது கடல் விரால் மீன், அதனால தான் சொல்கிறேன். நான் இதான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன்.
மீன் எல்லாத்தையுமே வேக வச்சு முள்ளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் அரைச்சிடலாம். ஒரு 20 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டை, இது வந்து ஒரு 2 துண்டு அளவுக்கு இருக்கும். இது பொடியாக இருக்கிறதால அப்படி இருக்குது. ஒரு 4 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு அரை கப் தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கணும். இந்த பேஸ்ட்டில் தான் அதெல்லாம் சேர்க்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடணும். மசாலாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம முள் இல்லாத எடுத்து வச்ச அந்த மீனை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ தான் கவிச்சி இல்லாமல் இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது கரம் மசாலா பொடி, இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, அதனால் உங்களுக்கு வந்து முழுசாக தெரியாது. இதில் முக்கால் எடுத்தாலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துடும். இது வந்து சோம்பு தூள், இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் கூட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் மீனில் வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். இதை வந்து கோலா உருண்டையாக பிடிக்கிறதுக்காக ஒரு மாவு சேர்க்கணும். அது நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மைதா கார்ன்ஃப்ளவர்லாம் இதுக்கு நல்லா இருக்காது. அரிசி மாவு தான் இதுக்கு நல்லா மேட்சாக இருக்கும். இது எவ்வளோ வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பைண்டிங்காக தான் இது. அது உருண்டையாக பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு அரை கப் எடுத்தேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிடலாம். கோலா பண்ணுறதுக்கு எல்லாமே போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன், இந்த மசாலா எல்லாத்தையுமே போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் பால் பாலாக போட்டு நம்ம அதை பொரித்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதை உருண்டை உருண்டையாக பண்ணிவிட்டு மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வேகும். மெதுவாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் மாவு தண்ணியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பெரட்டுங்க, இல்லைன்னா உடஞ்சி போயிடும். மீன் கோலா உருண்டை நல்லா செவந்து வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். ரொம்ப செவக்க வேண்டாம், அப்புறம் அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். மீதி இருக்கிற மாவையும் அது மாதிரியே போட்டுருவோம்.
இந்த கோலா உருண்டையும் வெந்துருச்சு. இதையுமே எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். ரொம்ப செவக்கக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும்போதே எடுத்துருங்க. இப்போ fish kola urundai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பவுமே மட்டன் கோலா உருண்டை செய்வோம், சிக்கனில் கோலா உருண்டை செய்வோம். fish kola urundai செய்கிறது ரொம்ப ரேரான ரெசிபி தான் இது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.